திருக்குறள் அதிகாரம் நூற்றி ஒன்று நன்றியில் செல்வம். குறள் வைத்தான்வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்த தில். குறள் விளக்கம்: அடங்காத ஆசையினால் வீடு கொள்ளாத அளவுக்கு செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை அனுபவிக்காமல் செத்துப் போகிறவனுக்கு அப்படி சேர்க்கப்பட்ட செல்வத்தினால் என்ன பயன்? குறள் வைத்தான்வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்த தில். குறள் பொருளானாம் எல்லாமென்றீயா தீவரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. குறள் விளக்கம்: பொருளால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று எண்ணி அதைத் தேடிய பின் தானும் அனுபவிக்காமல் பிறர் தேவைக்கும் அதைத் தராமல் கஞ்சனாக வாழ்பவனின் மயக்கத்தால் அவனுக்கு முழுமையற்ற பேய் பிறப்பு உண்டாகும். குறள் பொருளானாம் எல்லாமென்றீய தீவரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. குறள் ஈட்டம் இவறி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. குறள் விளக்கம்: மற்றவரை விட நாம் அதிகம் பொருள் சேர்க்க வேண்டும் என்று பொருள் சேர்ப்பதையே விரும்பி புகழை விரும்பாத மனிதரின் பிறப்பு இப்பூமிக்கு பாரமே. குறள் ஈட்டம் இவறி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. குறள் எச்சமென் றெண்ணுங் கொல்லோ ஒருவரால் நச்சப் படாதவன். குறள் விளக்கம்: பிறர்க்கு ஏதும் வழங்காதவன் ஆதலால் எவராலும் விரும்பப்படாத அவன் தன் காலத்திற்குப் பின் தன்னை நினைவுபடுத்தி நிற்கப் போவது என்று எதை எண்ணுவான்? குறள் எச்சமென் றெண்ணுங் கொல்லோ ஒருவரால் நச்சப் படாதவன். குறள் கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க் கடுக்கிய கோடியுண் டாயினும் இல். குறள் விளக்கம்: கொடுத்து உதவும் பண்பினால் இன்பமுறும் இயல்பு இல்லாதவரிடம் கோடி கோடியாகச் செல்வம் குவிந்தாலும் அதனால் பயன் எதுவும் இல்லை. குறள் கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க் கடுக்கிய கோடியுண் டாயினும் இல். குறள் ஏதம் பெருஞ்செல்வம் தான்தூவான் தக்கார்க் கொன்றீதல் இயல்பிலாதான். குறள் விளக்கம்: தானும் அனுபவிக்காமல் தகுதியானவர்க்குத் தரும் மனப்பாங்கும் இல்லாமல் வாழ்பவனிடம் இருக்கும் பெரும் செல்வம் ஒரு நோயே. குறள் ஏதம் பெருஞ்செல்வம் தான்தூவான் தக்கார்க்கொன் றீதல் இயல்பில்லாதான். குறள் அற்றார்கொன் றாற்றாதான் செல்வம் மிகநலம் பெற்றால் தமியள் மூத்தற்று. குறள் விளக்கம்: ஏதும் இல்லாதவர்க்கு ஏதாவது ஒன்றைக் கொடுத்து உதவாதவன் செல்வம் மிகுந்த அழகு பெற்ற பெண் திருமணமாகாமலே முதுமை அடைந்தது போலாம். குறள் அற்றார்கொன் றாற்றாதான் செல்வம் மிகநலம் பெற்றால் தமியள் மூத்தற்று.
குறள் நச்சுப் படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. குறள் விளக்கம்: வெறுக்கப்படுகிறவரிடம் குவிந்துள்ள செல்வமும் ஊர் நடுவே நச்சு மரத்தில் காய்த்துக் குலுங்குகின்ற பழமும் வெவ்வேறானவை அல்ல. குறள் நச்சுப் படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. குறள் அன்பொரீஇ தற்செற் றறநோக்கா தீட்டிய ஒண்பொருள் கொள்வார் பிறர். குறள் விளக்கம்: அன்பெனும் பண்பை அறவே நீக்கி தன்னையும் வருத்திக் கொண்டு அறவழிக்குப் புறம்பாகச் சேர்த்துக் குவித்திடும் செல்வத்தைப் பிறர் கொள்ளை கொண்டு போய்விடுவர். குறள் அன்பொரீஇ தற்செற் றறநோக்கா தீட்டிய ஒண்பொருள் கொள்வார் பிறர். குறள் சீருடைச் செல்வர் சிறுதுணி மாரி வரங்கூர்ந் தனையதுடைத்து. குறள் விளக்கம்: பிறர்க்குக் கொடுத்துப் புகழ் மிக்கவர் ஆகிய செல்வர்கள் சிறிது காலம் வறுமைப்பட நேர்ந்தால் அது மழை தரும் மேகமே வறுமைப்பட்டது போலாம். குறள் சீருடைச் செல்வர் சிறுதுணி மாரி வரங்கூர்ந் தனையதுடைத்து.